பெரிய பசங்க வரைக்கும் கையில் வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் இந்த ஊரில் வந்து வழி தவறி போகிறாங்க. அதெல்லாம் பசங்க யாரும் என்ன பண்ணிடக்கூடாது, நீங்கள் தாய்மார்கள் என்ன பண்ணணும், அவங்கள கையில் வச்சுக்கணும். போதைப் பொருளுக்கு அடிமையாயிடக்கூடாது, ரவுடிசத்தில் போயிடக்கூடாது. அதெல்லாம் அந்த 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 பொறுப்பு வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. சரிங்களா? மெயினாக பசங்க எல்லாம் நல்லா கவனிக்க வேண்டியது. ஒரே ஒரு ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் தான். சின்ன பசங்களாம் நல்லா கவனிச்சுக்கோங்க, பெரிய பசங்களும் கவனிச்சுக்கோங்க. ஒரு சின்ன ஒரு தான், நம்ம எப்படி ஆக போறோங்கிறத வந்து நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். ஓகேவா? நீ என்ன ஆக போற அப்படின்னு யார் முடிவு பண்ணிக்கணும்? நீ தான். வெரி குட், வாழ்த்துக்கள். Super super. நானும் ஒரு அஞ்சு வயசுல ஆசைப்பட்டேன், எங்கள் ஊருக்கு வர்ற எஸ்ஐ பார்த்து நான் எஸ்ஐ ஆகணும்னு ஆசைப்பட்டேன். நீங்கள் எஸ்ஐ ஆகிட்டேன் அஞ்சு வயசுல. அதே மாதிரி நீங்களும் அதே மாதிரி என்னை பார்த்து வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? அதான் அதை சொல்லி முடிக்கிறேன். என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுவே ஆயிடலாம். அது மாதிரி நீங்கள் என்ன ஆக போறீங்க நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நான் படித்து நல்ல ஒரு அதிகாரி ஆவேன், இல்லை கவர்மெண்ட் வேலைக்கு போவேன், இல்லை ஒரு பெரிய தொழிலதிபர் ஆவேன், எல்லாமே யார் முடிவு பண்ணிக்கணும்? நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். நான் ஒன்றுத்துக்காக போனாலும் நீ தான் முடிவு பண்ணிக்கணும். நான் தண்ணி அடிச்சு அலைவேன், தம் அடிச்சு அலைவேன், கஞ்சா அடிச்சு அலைவேன் அப்படிங்கிறது யார் முடிவு பண்ணிக்கணும்? அது நீ தான் முடிவு பண்ணிக்கணும். ஸோ வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம்? கடவுள் வந்து நம்மளை ஒரு தடவை தானே படைச்சிருக்காரு, ஒரு தடவை வாழ போகிறோம். அந்த ஒரு தடவை என்ன பண்ணோம்? பசங்க கொஞ்சம் கவனி, சின்ன பசங்க, அந்த ஒரு தடவை என்ன பண்ணோம்? சூப்பராக வாழ்ந்துட்டு போயிடணும். சரியா? ஒன்று நம்ம நாட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம மாநிலத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் எந்த வித தவறான வழிக்கும் என்றைக்கும் போயிடாதீங்க. நல்ல லெவலுக்கு வரணும். எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க, என்றைக்கும் போதைப் பொருளுக்கு அடிமையாகக்கூடாது, சட்டத்துக்கு புறம்பாக போகக்கூடாது. ஓகே, புது கிராமத்தில் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தவறு பண்ணுற பசங்கள் வந்து கம்மி தான், வேற ஒரு ஏரியா தான். ஆனால் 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 சொல்லி முடிக்கிறேன், போதைப் பொருளுக்கு அடிமையான பசங்க நிறைய இருக்கீங்க. புரியுதா? அதை வந்து திருத்திக்கணும். ஓகே, ஏன்னா யாரும் பெரிய லெவலில் வந்து நான் புது கிராமத்தில் இந்த ஏரியாவில் உங்கள் தெருக்குள்ளே வந்து நான் பெரிய லெவலில் யாரையும் ரிமாண்ட் பண்ணதில்லை. ஆனால் இந்த குடிச்சிட்டு மாட்டுறது, கஞ்சா அடிக்கிறது, தம் அடிக்கிறது எல்லாம் அந்த மாதிரி செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து மாற்றிக்கோங்க. ஒரு தடவை வாழ போகிறோம். சரி, இருபது வயசுல குடிக்க ஆரம்பிச்சால் இன்னும் முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுல கண்டிப்பாக செத்து போயிடுவார். அதில் வந்து மாற்றமே கிடையாது. உண்மைதான். இருபது வயசுல பழக்க பழக்கத்தை ஆரம்பிச்சோன்னா என்ன ஆயிரும்? நாற்பது வயசுல வந்து மண்டை போட்டுருவோம். ஒரு தடவை வாழ போகிறோம், சூப்பராக வாழ்ந்துட்டு போயிடணும், நல்ல வேலைக்கு போகணும். அந்த மாதிரி எண்ணத்தை இப்பவுமே உருவாக்கணும். ஒன்னே ஒன்றா வச்சுக்கோ, உனது வாழ்க்கை உனது கையில், நீ என்னவாக போறது நீ தான் முடிவு பண்ணு. சரிங்களா? அதே மாதிரி மெயினாக லேடிஸுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். இந்த கோயில்பட்டிக்குள்ள இந்த குழு குழுன்னு சொல்லி எக்கச்சக்க குழுக்கள் வந்திருக்கு. எல்லாரும் அதில் ரூபா போட்டிருக்கீங்க. மெயினாக கவனம் உங்களை தான் எல்லாம் டார்கெட் பண்றாங்க. இதுல நல்லவங்க குழு தலைவிகள் நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்க இருக்காங்க. அவளை நம்பி என்ன பண்ணிடுறது, ஐம்பதாயிரம் இருபதாயிரம் நாற்பதாயிரம் ரெண்டு வந்து பத்து லட்சம் அட்டை போட்டு ஓடி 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 போயிடும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வெஸ்ட் ஈஸ்ட் ரெண்டுலையும் நான் இருந்தேன். எனக்கு இந்த எக்கச்சக்கம் வந்துச்சு, இந்த பிரச்சனையை முடிக்கவே முடியல. தயவு செய்து குழு போட்டு ஏமாந்து போகாதீங்க. நல்ல குழுக்கள் இருக்காங்க, நீங்க லோன் எடுங்க, லோனை கட்டுங்க.
தலைவிட்டே எடுத்து கொடுத்துறாங்க. அதெல்லாம் யாராவது கேட்டாங்க எடுத்து கொடுத்துறாங்க. அந்த அந்த ஃபோர் டுவெண்ட்டியில் மட்டும் கவனமாக இருந்துக்கணும். குழு விஷயத்தில் யாரும் எல்லாரும் இருக்கிறான்னு சொல்கிறேன், குழுவில் கவனம். அது மாதிரி எவனோ ஒருத்தன் வாரான், அந்த ஏடிஎம் நம்ம பேங்க் ஃப்ராடு அந்த நம்பர் கிம்பர் கேட்குறாங்க, எதுவுமே கொடுத்துறாங்க. அந்த மாதிரி ஃப்ராடு வந்து அதிகமாகிட்டாங்க. அது மாதிரி இன்னொன்று பசங்களுக்கெல்லாம் சொல்ல வரேன் இன்னொரு விஷயம், நம்ம கோயில்பட்டியில் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துறதுக்குன்னு ஒரு குரூப் சுற்றிக்கிட்டு இருக்குது. தெரியும் எல்லாத்துக்கும். நிறைய பேர் பாதிக்கப்பட்டு என்கிட்ட வந்திருக்காங்க. கவர்மெண்ட் வேலை வாங்கி தரேன், ஃபாரின் அனுப்புகிறேன், அவங்ககிட்ட என்ன பண்ணணும், ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? வேலைக்கு போங்க, ஃபாரின் போங்க, தவறில்லை. நல்ல ஏஜெண்டாக பார்க்கணும். நல்ல ஏஜெண்டாக பார்த்து நல்லவனா அவன் அப்படி அனலைஸ் பண்ணிட்டு ரூபா கொடுங்க. ரூபா கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இந்த மாதிரி பெட்டிஷன்ஸ் நிறைய வந்து அதான் முடிக்க முடியல. இந்த குழுவில் ஏமாத்திட்டு போயிட்டா, வேலைக்கு வாங்கி வேலைக்கு போகிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து முடிக்க வந்து சீக்கிரம் என்ன பண்ண முடியல, முடிக்க முடியல. எல்லாம் ஊரை விட்டு ஓடி போயிடுறாங்க. அவங்களை கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கு. இதே புது கிராமத்திலே ஒருத்தன் ரெண்டு மூணு பேர் ஃபாரினுக்கு எவ்வளோ ஏமாத்தி வந்து இதே ஊரில் கம்ப்ளைண்ட் இருக்கு. ஆளக்காங்கல ஊரில் இல்லை, ஊரை விட்டு ஓடி போயிட்டான். அதனால எல்லா பசங்கள்லாம் ரொம்ப கவனிச்சுக்கணும்.
சார் இது கேட்டாச்சு, கேட்டா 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 தெரியுது சார்.
அந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மெயினாக இன்னொன்று நான் சொன்னதை நான் வச்சுக்கோங்க, போதைப் பொருளுக்கு யாரும் அடிமையாயிடக்கூடாது. ஒருவேளை அந்த பழக்காரனை கூட விட்டுருங்க. யாராவது உங்க வீட்டில் ஆம்பளைகளை குடிச்சா அதுக்கெல்லாம் நிறைய ட்ரக்கை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ள நிறைய டாக்டர்ஸ்ல இப்போ வந்துட்டாங்க. அதுக்கு டேப்லெட்ஸ் அது மாதிரி இருக்கிறதா போட்டு எடுத்து என்ன பண்ணிடுங்க, குடியை நிப்பாட்டுறதுக்கு பண்ணுங்க. ஏன்னா நம்ம பழக்கத்தை கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு கஷ்டம்லாம் கிடையாது. சரிங்களா? அதான் பசங்கள்லாம் வந்து எல்லாருமே நல்ல ஒரு போஸ்டிங் வரணும். ஏன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் கோயில்பட்டிலேருந்து வந்தவங்க எண்ணிக்கை ரொம்ப கம்மி. புது கிராமத்தில் போலீஸில் எத்தனை பேர் இருக்காங்க? கவர்மெண்ட் ஜாப் ரொம்ப கம்மி தான். ஏன்னா நீங்கள் பாப்புலேஷன் எவ்வளோ இருக்கீங்க, அதை கம்பேர் பண்ணும்போது கம்மி. ஸோ என்ன பண்ணணும், நல்லா படித்து நல்ல வேலைக்கு வரணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. சும்மா ஒரு ப்ரைவேட் கம்பெனி வேலைக்கு போனாலும் சரி, அது வேறு. கவர்மெண்ட் ஜாப்புக்கு வரணும் ஒரு அவேர்னஸ் வாங்க. எல்லாருமே நல்லா ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறீங்க, போலீஸ் ட்ரை பண்ணலாம். எத்தனையோ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம், பேங்க் எக்ஸாம் எழுதலாம், எவ்வளோ எக்ஸாம்ஸ் இருக்குது. அந்த மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணி என்ன பண்ணுங்க, வேலைக்கு வரணும்னு சின்ன பசங்க நினைக்கணும். புரியுதா? நல்லா படித்து நல்லா வேலைக்கு வரணும்னு சொல்லி எல்லாருமே நினைக்கணும். தவறான வழியில் என்றைக்கும் போயிடாதீங்க. அடுத்து இன்னும் ஒரே ஒரு அட்வைஸ், வண்டியில் வந்து சின்ன பசங்களுக்கு யாரும் வண்டி வாங்கி கொடுக்காதீங்க. பதினெட்டு வயசு கீழே உள்ள பசங்களுக்கு நிறைய பசங்க வண்டியில் சுற்றி கலையிறாங்க. ஒரு தடவை கீழே விழுந்தா என்ன பண்ண, ஒரு தடவை கையை உடஞ்சா திரும்ப கிடைக்குமா? பிளேட் வச்சுட்டு என்ன ஆகும், அவன் ஊனம் தான். அப்படிதானே? நம்ம கை கால் நம்மளே கெடுத்துக்கூடாது. வண்டியில் அது பாட்டு சடுப்புன்னு போகக்கூடாது. வண்டி வந்து நம்ம அப்படி சுகமாக போய்க்கணும், அவ்வளோதான். வண்டியில் என்ன பண்ணக்கூடாது, ஓவர் ஸ்பீடில் போகக்கூடாது. இன்னொன்று மெயினாக இன்னொன்று சொல்லிக்கிறேன், கோயில்பட்டி இப்போ சரௌண்டிங்கில் வந்து பாப்புலேஷன் வந்து ஒரு டென் லேக் இருக்கலாம், மேபி அவ்வளோதான் இருக்கும். ஒரு மாதத்தில் நம்ம ஜிஹெச் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், தலையில் ஆக்சிடென்ட் ஆகி தலையில் அடிபட்டு இறக்குறவங்க எண்ணிக்கை மட்டும் ஒரு ஆறு ஏழு இருக்குது சராசரியாக. நம்மளோட பாப்புலேஷன் எவ்வளோ கம்மி, ஆனால் ஹெல்மெட் போடாமல் செத்து போகிறவங்க தானே இருக்காங்க பாருங்க. அதனால் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க. போலீஸாக போலீஸுக்காக ஹெல்மெட் போடக்கூடாது, நம்மளோட சேஃப்டிக்காக போடணும். நான்லாம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து என்னோட பத்தொம்பது வயசுலேருந்து ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து படிக்கிற காலத்துலேருந்து ஹெல்மெட் போட்டாங்க. ஹெல்மெட் போட்டு எல்லாரும் வண்டி ஓட்டுங்க. மெயினாக தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டாங்க. தண்ணியே அடிக்காதீங்க. ஒருவேளை தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டவே ஓட்டாது. சரிங்களா? இப்போ ஃபைன்லாம் கேள்விப்பட்டீங்களா? தண்ணி அடிச்சுட்டு வண்டி ஓட்டினா பத்தாயிரம் ஃபைனு. நம்ம வண்டி விற்றா கூட பத்தாயிரம் ரூபாய்க்கு போகாது. ரூல்ஸ்லாம் மாற்றிட்டாங்க.
கவனமாக இருந்துக்கோங்க. ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, தண்ணி அடிச்சு ஓட்டாங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சிறப்பாக கொண்டாடுறீங்க. நம்ம இன்னொன்று பசங்களை சொல்லிக்கிறேன், என்றைக்குமே வந்து நம்ம நல்லா சாமி கும்பிடணும், நம்ம சொந்த பந்தங்களை கூடணும். ஆனால் என்றைக்குமே நம்மளுடைய நம்மளுக்கு மத வெறியோ ஜாதி வெறியோ மட்டும் மனசில் வந்துடவே கூடாது. நம்ம தமிழன், நம்ம இந்தியன் அப்படிங்கிற உணர்வு என்றைக்குமே இருக்கணும். அதை திரும்ப சொல்லிக்கிறேன், சரிங்களா? எல்லா எல்லாரும் நான் வச்சுக்கோங்க. ஏன்னா என்றைக்குமே நம்ம யாரு? தமிழன், இந்தியன், அந்த உணர்வு தான் இருக்கணும் ஒழிய ஜாதி வெறியோ மத வெறியோ கூட. எல்லா சாமியும் கும்பிடணும், எல்லா சாமியும் கும்பிடணும், எல்லாரும் கூடயும் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும். அந்த ரெண்டு விஷயம் மட்டும் வந்துடவே கூடாது. இந்த ரெண்டு போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, ரவுடிசத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடாது. வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். காவல்துறை ஸ்டேஷனுக்கு வந்து என்ன ஆகும்? எவனா நிம்மதியாக படுக்க முடியுமா? கோயில்பட்டில் அக்யூஸ்ட் எவனும் வீட்டில் தூங்க மாட்டான். நிறைய பேர்த்து பாரு, இப்போ நிறைய திருந்தி வாழ்றோம், அது வேற. ஒரு காலத்தில் ரவுடிசம் பண்ணியிருப்போம், வச்சு நிறைய திருந்தி வாழ்றோம், அவன் அது பாட்டுக்கு அமைதியாக இருக்கான், அது வேற. இப்போ உள்ள இந்த ஆக்டிவ் நான் ரவுடிசம் பண்ண போகிறோம் வைக்க போகிறோம்னு சொல்ல நிறைய பேர் ஊருக்குள்ளேயே நான் இருக்க விடுறது கிடையாது, இருக்க விடுறது கிடையாது. அதனால அந்த மாதிரி எண்ணத்துக்கு என்றைக்குமே என்ன போயிடக்கூடாது. சின்ன பசங்க யாரையும் பார்த்து அவனை ரோல் மாடலாக எடுத்துக்கவே கூடாது. நிறைய ஊரில் அப்படி இருக்காங்க, அந்த அண்ணன் தான் கெத்து, அண்ணன் ரெண்டு கொலை பண்ணிட்டான், மூணு கொலை பண்ணிட்டான்னு. ஆனால் அவனை போய் உள்ள போய் பாரு, வீட்டில் நிம்மதியாக தூங்க மாட்டான். அவனோட பொண்டாட்டி கையில வாங்கி சாப்பிட முடியாது. உண்மைதானே? நிம்மதியாக உட்காந்து வீட்டில் சாப்பிட முடியுமா? போலீஸ் வந்துருமா? இல்லை எவனா நம்ம வெட்டி மல்லி பயந்துகிட்டே தான் இருப்பான் வீட்டுக்குள்ள. சரிங்களா? அதனால என்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்ல வழியில போகணும். மெயின் பாயிண்ட், போதைப் பொருள் அடிமையாகக்கூடாது. திரும்பவும் சொல்ல வரேன், யாரும் என்ன பண்ணிடுங்க, அந்த பழக்கம் இருந்தாலும் விட்டுருங்க. அது மாதிரி கஞ்சா எவனாவது மோஸ்ட்லி எல்லாமே ஒழிச்சிட்டோம். கஞ்சா கிஞ்சா எதுவுமே சரக்கு விற்க எதுவுமே பகலில் விற்க விடுறதில்ல, எல்லாமே ஒழிச்சிட்டோம். அது தவிர ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி தவறு பண்ண, நம்ம சொந்தக்காரன் தான் பண்ணுறான், அவனுக்கு அவனுக்கு அவனை காப்பாற்ற நினைக்கக்கூடாது. அவனால எத்தனை பேர் அழிஞ்சு போயிடுவான். ஒருத்தன் கஞ்சா விற்கான்னா அந்த ஏரியா கோயில்பட்டியில் இந்த வள்ளுவர் நகர், புது கிராமம், அந்த நம்ம இருப்போணி வரைக்கும் எல்லா பசங்களும் இருந்து போடுவோம். அந்த மாதிரி ஆளுக்கு இருந்தால் நீங்களே பிடிச்சி என்ன பண்ணிடணும், நம்மகிட்ட கொடுத்துருங்க. இளைய சமூகத்தை அழிக்கக்கூடியது என்னன்னா கஞ்சா தான். கஞ்சாவால் எக்கச்சக்க பேர் வாங்காம போயிட்டு இருக்கான். பார்த்துருப்பீங்க, இங்கேயே நிறைய பேர் இருக்காங்க. நான் பிடிச்சிருக்கிறேன், வச்சிருக்கேன். அதெல்லாம் என்ன பண்ணணும், கஞ்சா ஒருத்தன் விற்கான்னு சொல்லி நமக்கு எதுக்கு அவங்க நம்ம எதுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. கீழே கூடி என்ன பண்ணிடணும், என் நம்பர் மோஸ்ட்லி நிறைய பேர் இருக்கு, அடிச்சு தகவல் சொல்லுங்க. மோஸ்ட்லி நாங்கள் கடை எடுத்துட்டோம். ஒருவேளை எங்களுக்கு எங்களுக்கு தெரியாம ஏதாவது புல்வெளிகள் இருக்குங்களா, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் பண்ணி எல்லா விஷயம் சொல்ல முடியாதுல்ல. இப்போ நிறைய இடத்துல தவறு பண்றவங்க வந்து இருக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தகவல் கொடுங்க. ஏன்னா அவனால உங்களுடைய உங்களுடைய பசங்க, உங்க சொந்தக்காரன், உங்க பசங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அழிஞ்சு போறாங்க. ஸோ அந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. நல்ல ஒரு பசங்க, மெயினாக நான் பேசுறது வந்து சின்ன பசங்களுக்கு தான். என்ன பண்ணணும், இன்னொரு வாட்டி சொல்றேன், உன் வாழ்க்கை யார் கையில இருக்கு, நீ என்ன அப்புறம் நீ தான் முடிவு பண்ணிடணும். புரியுதா? Okay, very good, all the best. சரியா?
Thank you, thank you sir, thank you.
ஏன்னா Okay, உங்கள்கிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷம். ஓகே, நன்றி, வணக்கம். நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. Thank you.
நேற்று பிறந்தநாள் கொண்டாடிய ஐயா அவர்களுக்கு புது கிராமத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நேற்றைய வாட்ஸ்அப்பில் எப்படி போட்டுனா உங்களை கான்டாக்ட் பண்ண முடியல. அண்ணன் சண்முகம் அவர்கள் எட்டாவது வார்டு பழைய முன்னாள் கவுன்சிலர் அவர்கள் பொன்னாடை போற்றி வருகிறார். மாப்பிள்ளை விக்னேஷ் மெடிக்கல் ஸ்டாலின் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார்கள். ரொம்ப நன்றி சார், எங்கள் அழைப்பை ஏற்று வந்ததற்கு.
Nine double four ஒம்பது நாலு நாலு ரெண்டு ஜீரோ எட்டு ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு. நம்ம எல்லாருமே வச்சுக்கோங்க, சரிங்களா? Okay, thank you. நன்றி சார்.
வருகின்ற ஐயா அவர்களுக்கு ஜீவன் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இனிமே நிகழ்வு தொடங்குகிறது.
இன்று பிறந்த நாள் காணும் உயர்திரு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கு எங்களது அபிநயாவின் கலைக்குழு சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இது உங்கள் வீட்டில் மீண்டும் எங்களது அபிநயாவின் நடன கலைஞர்கள் இது உங்கள் வீட்டில் சாங்.